கிசு கிசில் ரிங்கும் கிசு கிசில் ரிங்கும் கிசு கிசில் ரிங்கும் கிசு கிசில் ரிங்கும் ஆணை சார்த்த கரந்து பேசின சரவம் கேட்டிலையோ பெண்ணே காசும் பிறப்பும் காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேத்து காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேத்து காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேத்து வாச நறு கூழல் வாச நறு கூழல் ஆட்சியர் மத்தினா படுத்த தைரரவம் கேட்டில்லையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டு கிடத்தியோ கேசவனை பாடவும் நீ கேட்டு கிடத்தியோ தேச மூடையாய் தேச மூடையாய் திரவேலோரும் பாவாய்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மார்கழி பெருவிழாவின் 7ஆம் நாள் காலை பொழுது இன்று.
கீச்சு கீச்சென்று எங்கும் ஆனை சாத்தான் கலந்து என்கின்ற பாசுரத்தை கேட்ட நிலையிலே இன்றைக்கு இந்த பாசுரத்திற்கான பொருளை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். கீச்சு கீச்சென்று எங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலேயோ பேய்ப்பெண்ணே. பேய்ப்பெண்ணே, இந்த வார்த்தையை கவனிக்கணும். ஆயர்பாடி சிறுமியர்களை, ஆயர்பாடி பெண்களை நோன்பு நோற்பதற்காக அழைக்கின்ற ஆண்டாள் நாச்சியார் ஒவ்வொரு பாசுரத்திலேயும் ஒவ்வொரு விதமான சொற்பிரயோகத்தை செய்கிறாள். இங்கே பேய் பெண்ணே அப்படின்னு அவள் பயன்படுத்தின அந்த பதம் அங்கே அவள் பேய் போல இருக்கிறாள், ரொம்ப கொடுமையானவளாக இருக்கிறாள் என்கின்ற பொருளில் அல்ல. இங்கே நாம் இந்த இடத்திற்கு தகுந்தாற் போல நாம் இந்த இடத்துல பொருள் கொள்ள வேண்டும். அதாவது நீண்ட ஆழ்ந்த தூக்கத்திலே கிடக்கின்றவர்களை பேய் மாதிரி தூங்குறா பார் என்று நாம் சொல்லுவோம். ஏன்னா இவளோட வேலையே என்னன்னா, அதிகாலை எழுந்து வந்து எல்லோரையும் தட்டி எழுப்பி அவர்களோடு ஒன்றாக ஆற்றுக்கு சென்று நீராடி, அப்படியே நீராடி முடித்த நிலையிலே முன்பே அவள் சொன்னது போல மையிடாமல் பூச்சூடாமல் அந்த விரத கோலத்தோடு அப்படியே ஆலயத்திற்கு சென்று அவனை வணங்குவது, அவன் நினைவாக இருப்பது, நல்ல காரியங்கள் செய்வது, பிறருக்கு உதவுவது, இதுதான் பாவை நோன்பினுடைய போக்கு. அதன் பொருட்டுத்தான் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அவதரித்திருந்தாலும் தன்னை ஒரு ஆய்பாடி பெண்ணாக கருதி கொண்டு ஆய்பாடிக்குள்ளேயே சென்று மானசீகமாக அங்குள்ள பெண்களை தட்டி எழுப்புகின்ற சாக்கிலே இந்த பாடல்களை எல்லாம், இந்த பாசுரங்களை எல்லாம் பாடியிருக்கிறாள் ஆண்டாள். அதில் இந்த பேய் பெண்ணே என்கின்றது ஒரு செல்ல கோபம். இப்படி தூங்குறியே, நான் வருவதற்கு முன்பாக நீ எழுந்திருந்து எனக்காக காத்திருந்தால் எத்தனை நன்றாக இருந்திருக்கும். அப்படி இல்லாமல் நான் வந்து தட்டி எழுப்புகின்ற அளவுக்கு தட்டி எழுப்பியும் கூட சுருண்டு படுத்து தூங்குகிறாயே, இது தூங்குகின்ற காலமா? உனக்கு நான் எவ்வளவு சொல்லிவிட்டேன், இந்த காலம் திரும்ப வருமா? இது நமக்கு திரும்ப கிடைக்குமா? இது எப்பேற்பட்ட அற்புதமான ஒரு வேளை, நமக்கெல்லாம் ஒரு பெரிய உய்வை தருவதற்காகவே வந்திருக்கின்ற ஒரு அற்புதமான காலம் இல்லையா இந்த காலம்? இப்படிப்பட்ட இந்த காலத்திலே தூங்கி கொண்டிருக்கின்றாயே, அதுவும் எப்போ கீச்சு கீச்சென்று எங்கும் ஆனை சாத்தான். அந்த காலத்துல ஆனை சாத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பறவை இருந்தது. அந்த பறவையினுடைய குரல் இருக்கிறதே, அது கீச்சு கீச்சென்று அந்த சப்தத்தை இந்த இடத்துல அப்படியே வார்த்தைப்படுத்துகிறாள். இப்ப சர்ருன்னு வந்து நின்னோம், டமால்னு சத்தம் கேட்டது என்று ஒலி விஷயங்களை நாம் நமக்கு தோன்றுகின்ற விதத்திலே சொல்லுகிறோம் இல்லையா இன்றைக்கு. ஆனால் அன்றைக்கு அவள் அந்த பறவையினுடைய குரலை அது அது எப்படி ஒலிக்கும் என்பதை கேட்டு அந்த விதத்திலே சொல்லுகிறாள். கீச்சு கீச்சென்று எங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம். அந்த சத்தம் உன்னை கேட்கலையா? அது கேட்டுமா உனக்கு இன்னும் நீ தூங்கி கொண்டிருக்கிறாய்? காகம் பிறப்பும் கலகலப்ப பேர்த்து, காகம் வந்து அதுவும் கரைய தொடங்கி விட்டது. ஆயர்பாடி பெண்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் தாங்கள் அணிந்திருக்கிறார்கள் அல்லவா அந்த தாலி, அந்த தாலியோடு சேர்ந்து அவர்கள் பலவிதமான அணிகளை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த அந்த ஓசையெல்லாம் அவர்கள் தயிர் கடைகிறார்கள். அப்படி தயிர் கடையும் பொழுது அவர்கள் உடல் அசைகிறது, அவர்களுடைய அணிகலன்கள் அசைக்கின்றன. கை வளை இருக்கிறதே அது குலுங்குகிறது, அந்த காசு இருக்கிறதே அதுவும் சத்தம் இழுக்கிறது. அந்த தயிர் கடைகின்ற அந்த சப்தம் இருக்கிறதே சர் சர் என்று அந்த சப்தமும் கேட்க தொடங்கிவிட்டது. அது கூடவா உன் காதுல கேட்கல? முதல்ல பறவையினுடைய குரல் கேட்கவில்லையா என்று கேட்டாள். அடுத்தது ஆயர்பாடி பெண்கள் தயிர் கடைகிறார்களே அந்த சப்தம் உனக்கு கேட்கவில்லையா அப்படிங்கிறா. அடுத்தது நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த பரந்தாமனை, அந்த பத்மநாபனை, கேசவனை புகழ்ந்து பாடுகின்றோமே, ஆயர்குல பெண்ணான அந்த பெண் யார் தெரியுமா? அந்த பேய் பெண் யார் தெரியுமா? ஆயர்குல பெண்களுடைய தலைவி அவள். ஆயர்குல பெண்களின் தலைவியான நீ, அதாவது தலைவன் தலைவி என்பவர்கள் வழிகாட்டிகளாக இருக்க வேண்டும். அவர்கள் முன் செல்ல மற்றவர்கள் பின் செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட வழிகாட்டிகளைத்தான் நாம் வந்து தலைவன் தலைவி என்று சொல்லுகிறோம். தலை இருக்கின்றவர்கள் தலைவர்கள் கிடையாது. தலையான செயல்கள் செய்கின்றவர்களைத்தான் தலையானவர்கள் என்று சொல்லுகின்றோம். இங்கே கிட்டத்தட்ட அந்த பொருளிலே ஆயர்பாடி பெண்களுக்கெல்லாம் தலைவி நீ. அப்படிப்பட்ட தலைவியே வந்து இத்தனை சத்தம் கேட்கும் பொழுதும் நீ தூங்கி கொண்டிருப்பது என்பது சரியல்ல. எழுந்திரு, எழுந்து நமக்கு இருக்கக்கூடிய அந்த நோன்பு கடமை இருக்கிறதே, அந்த கடமையை செய்வதற்காக புறப்படு என்று சொல்லுகிறாள். ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய். நாயக அப்படிங்கிறது அவர் தலைவி என்பதை சொல்லுகின்ற ஒரு வார்த்தை. நாயக பெண் பிள்ளாய் நாரணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. அதாவது அவனுடைய புகழை நாம் வந்து பாடப்போறோமே, அந்த பாட்டு இருக்கிறதே அதையெல்லாம் நாம் புகழ்ந்து பாடுகின்றோமே, அதையெல்லாமா நீ இன்னும் கேட்காம கிடந்து கொண்டிருக்கிறாயே அப்படின்னு சொல்றா. சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றா, கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய். தேசம் அப்படின்னு சொன்னா தேஜஸ், இந்த இடத்துல தேசம் அப்படிங்கிறது வந்து நாம் வந்து அது ஒரு பெரிய தேசத்தை கொண்டவள் அப்படிங்கிற பொருள் அல்ல. ஒரு தேஜஸ் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒளி பொருந்தின ஒரு நிலை. அந்த தலைவி இருக்கிறாளே, அவளை பார்த்து, அதாவது அவள் தூக்கத்திற்கு எதிராக அப்படின்னு சொல்லும் பொழுது பேய்ப்பெண்ணே என்கிறாள். ஆனால் அவள் எப்படிப்பட்டவள் என்று சொல்லும் பொழுது அவள் தலைவி மிக ஒளி பொருந்தியவள். அப்படிப்பட்ட ஒளி பொருந்திய பெண்ணே, வாசல்ல வந்து நின்று நான் கூப்பிடுறேன், உன் காதுல விழலையா, கதவை திற, வா, நமக்காக நோன்பு காத்து கொண்டிருக்கிறது என்று இந்த பாடல் மூலமாக அன்றைய கால சூழ்நிலை, அன்றைக்கு புள்ளினங்கள் எப்படியெல்லாம் இருந்தன, இன்றைக்கு அப்படியே நீங்கள் 1250 ஆண்டுகளுக்கு பின்னாலே, 1275 இந்த காலத்திற்கு பின்னாலே செல்லும் பொழுது அந்த காலகட்டத்தை கண்முன்னே நிறுத்துகிறது இந்த பாசுரம். எப்படியெல்லாம் சிந்தித்திருக்கிறாள், சிந்திக்க வைத்திருக்கிறாள். தான் சிந்தித்து பிறரை சிந்திக்க வைத்ததோடு ஆழம் கடந்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டு கடந்து இன்று நம்மை எல்லாமும் சிந்திக்க வைத்துக் கொண்டிருக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். எத்தனை பெரு அற்புதமான ஒரு விஷயம் இல்லையா? நாளை 8ஆம் நாள் பாசுரம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனன்றே வாத்திருப்ப தென்னா என்ன முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னறையும் இன்னமுதென்றல்லோ.
சொன்னோம் கேள் வெவ்வேறாயின்னந்துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையற் போல் வாழ கிடத்திய என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய் பரிசேலோரெம்பாவாய். அன்னே இவையும் சிலவோ அன்னே இவையும் சிலவோ பலகமரர் அன்னே இவையும் சிலவோ பலகமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருச்சீரான் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய்த்திறப்பாய் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய்த்திறப்பாய் தென்னாயன்னா முன்னம் தீசேர் மெழுகோப்பாய் தென்னாயன்னா முன்னம் தீசேர் மெழுகோப்பாய் என்னானே என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் என்னானே என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாயின்னல் துயிலுதியோ சொன்னோங்கள் வெவ்வேறாயில்லம் துயிலுதியோ வன்னஞ்ச பேதகர் போல் வன்னஞ்ச பேதகர் போல் வாழ கிடதியால் என்னே துயிலின் பரிசேலோரம்பாவாய் என்னே துயிலின் பரிசேலோரம்பாவாய் பரிசேலோரம்பாவாய்.
திருவெம்பாவையின் முதல் 8 பாடல்கள் உள்ளே உறங்குகிற யாரோ ஒரு தோழியை வெளியில் வந்து நின்று அழைக்கிற பெண்கள் பாடுகிற பாடல்கள். இந்த பாடல்களின் தொகுப்புக்கு துயிலெடை என்றே பெயர். மனிதர்கள் ஒருவரை ஒருவர் துயில் எழுப்பினால் அதற்கு துயிலெடை என்று பெயர். இறைவனுக்கு மாத்திரம்தான் திருப்பள்ளி எழுச்சி என்பது பொருந்தும். இங்கேயும் பெண்கள் வந்து துயில் எழுப்புகிறார்கள். உள்ளே ஒருத்தி உறங்குகிறாள். இவள் மிகச் சிறிய பெண், இளமையானவள் மாத்திரம் இல்லை, அவளுடைய வயது அகவை குறைவு, அவளுடைய உள்ளமும் கூட மிகவும் மென்மையானது. அவள் எப்படிப்பட்டவள் தெரியுமா? அவளிடத்தில் தென்னா என்று தொடங்கினால் போதும், தென்னாடுடைய சிவனே போற்றி என்று சொல்லுவதற்காக தென்னா என்று தொடங்கினால் போதும், தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய். தென்னாடுடைய சிவனே என்று முழுமையாக சொல்ல வேண்டாம். தென்னா என்று தொடங்கியவுடன் நெருப்புக்கு பக்கத்திலே வைத்த மெழுகுவர்த்தியைப் போல உருகிப் போவாள். அந்த அளவுக்கு பக்தியிலே சிறந்தவள். சின்னங்கள் பார்த்தால் சிவசிவ என்று அவள் கன்னத்தில் போட்டுக்கொள்வாள். யாராவது திருநீரிட்டிருந்தால், வேறு யாராவது ருத்ராட்சம் அணிந்திருந்தால் அதையெல்லாம் பார்த்தவுடனே இவள் பக்திமயமாக மாறிப்போவாள். அப்படிப்பட்ட மென்மையான உள்ளம் பொருந்தியவள். ஆனால் அவள் இப்போது உறங்கிக் கொண்டிருக்கிறாள். அவளைத்தான் இவர்கள் அழைக்கிறார்கள். சின்னங்கள் காணும்போதே நீ சிவசிவ என்று சொல்லக்கூடியவள். தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய், ஆனால் நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாயே. நாங்கள் யாரை பாடுகிறோம் தெரியுமா? அமரர் உன்னற்கு அறியான். தேவர்கள் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிக உயரமானவராக இருக்கக்கூடிய சிவன்.
நம்முடைய வாக்குக்கும் சிந்தனைக்கும் அப்பாற்பட்டிருக்கக்கூடியவர் ஒருவன் இரும் சீரான், மிக மென்மையானவர், கருணையை காட்டக்கூடியவர். அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் பாடுகிறோம். ஆனால் எப்போதும் பக்திமயமாக இருக்கக்கூடிய நீ இன்றைக்கு உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, எப்படி அது? வல் நெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியேல். அம்மா, உன்னுடைய நெஞ்சம் மிக மென்மையானது, எங்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு நீ எப்படி கிடக்கிறாய் தெரியுமா? ஏதோ இரும்பு நெஞ்சம் கொண்டவர்களைப் போல நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாய். எழுந்து வராமல் சிவ என்கிற திருநாமம் கேட்டால் ஓடி வரக்கூடிய நீ இன்றைக்கு அப்படி ஓடி வராமல் உள்ளுக்குள்ளே உறங்குகிறாய் என்றால் உன்னுடைய நெஞ்சம், உன்னுடைய மனம் இரும்பாக மாறிவிட்டதோ என்று எங்களுக்கு ஐயமாக இருக்கிறது. அந்த இரும்பு நெஞ்சம் கொண்டவர்கள் சில பேர் இருக்கிறார்கள். அவர்கள் இரும்பு நெஞ்சம் கொண்டவர்கள். அவர்களைப் போல நீ தூங்குகிறாயே. வன் நெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியேல். எங்களுக்கு பதில் சொல், நாங்கள் அழைக்கிறோம், இதோ வந்து விடுகிறேன் என்றாவது நீ விடை சொல். அப்படி சொல்லாமல் நீ ஒன்றுமே பேசாமல் கிடந்தால் எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அந்த பெண்கள் இன்னொன்றையும் சொல்லுகிறார்கள். மறைமுகமாக உள்ளே இருப்பவளை லேசாக தூண்டுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? நீ இப்படி கிடப்பது ஒருவேளை தூக்கத்தின் பரிசு போல் இருக்கிறது. ஓஹோ, தூக்கம் இப்படியெல்லாம் செய்யுமா? நாங்கள் தூக்கம் என்றால் ஏதோ உறங்குவார்கள் விழிப்பார்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் நீ இப்படி கிடக்கிறாயே, உறக்கத்தின் பரிசோ? உறக்கத்தின் பரிசேலோர் எம்பாவாய் என்று அவர்கள் அந்த பெண்ணை தூண்டி விடுகிறார்கள். ஒன்று தெரிகிறது, உள்ளே உறங்குபவள் சின்ன பெண் மாத்திரமில்லை, விடை சொல்லக்கூட தெரியாதவள். இதற்கு முன்னாலே பார்த்தோம், அந்த பெண்களெல்லாம் விடை சொன்னார்கள், உள்ளே இருந்து குரல் கொடுத்தார்கள். ஆனால் இவளுக்கு குரல் கொடுக்க கூட தெரியவில்லை. அதனால்தான் வெளியில் நிற்பவர்கள் இவள் குரல் கொடுக்கவில்லையே, வன்னெஞ்ச பேதை போல வாழா கிடக்கிறாள் என்று நினைக்கிறார்கள். தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகு ஒக்கக்கூடிய அந்த நிலை நம் எல்லோருக்கும் வர வேண்டும். அதுதான் இந்த துயிலடை நமக்கு தெரிவிக்கிற தகவல்.